எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் அதெல்லாம் பத்தி கண்டுக்காம தொடர்ந்து தன்னோட நிலைப்பாட்டுல உறுதியா இருக்காரு seeman. Periyar குறித்து அவர் பேசின பேச்சுக்கு இன்ன வரைக்கும் ஆதாரத்தையும் காட்டல, வருத்தமும் தெரிவிக்கல. தொடர்ந்து மேலும் மேலும் பெரியாரை பத்தி இழிவா பேசிட்டு தான் வராரு. இந்த நிலையில ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில இருந்து பல நிர்வாகிகளும் தொண்டர்களும் கட்சியை விட்டு விலகிட்டாங்க. காரணம் சீமானோட ஆட்டிடியூட், அவரோட சர்வாதிகாரம், தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மதிக்காத ஒரு தன்மை, இது எல்லாத்தையும் வந்து மனசுல வச்சு seeman மேல ஏற்பட்ட அதிருப்தினாலதான் கட்சியில இருந்து அவங்க போயிருக்காங்க. இது இல்லாம இப்போ சீமானோட periyaar குறித்த நிலைப்பாடும் பல தம்பிகளுக்கு ரொம்பவே அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில அவங்களும் கட்சியில இருந்து விலகியிருக்காங்க. நேத்து பல்வேறு கட்சிகளை சேர்ந்த கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் தமிழக முதல்வர் முன்னிலையில திமுகவுல தங்களை இணைச்சுக்கிட்டாங்க. அதுல முக்கியமா அதிகமா இருந்தது நாதாகாவை சேர்ந்த நிர்வாகிகள் தான். இந்த நிலையில ஈரோடு இடைத்தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரத்துக்காக கோவை விமான நிலையத்துக்கு வந்திருந்தாரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman. அப்ப அவர் பிரஸ்ஸை பார்க்காம போனாதானே அதிசயம். பிரஸ் எங்க இருந்தாலும் கூப்பிட்டு பேட்டி கொடுப்பார் போல. அந்த இடத்துல பிரஸ்காரங்களும் சீமானுக்காக தயாரா காத்துட்டு இருந்தாங்க. இது குறித்து, அதாவது தம்பிகள் எல்லாம் திமுகவில் இணைஞ்சிருக்காங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வியை முன் வச்சிருப்பாங்க போல. seeman ரொம்ப பெருந்தன்மையா அவங்க எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது குறித்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு seeman தனியா பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போ பெண் பத்திரிகையாளர் நீங்க புலிகள் இயக்க தலைவரோட எடுத்துக்கொண்ட புகைப்படம் தொடர்பா அவரோட அண்ணன் மகன் கருத்து தெரிவிச்சது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. ஏன்னா புலிகள் இயக்க தலைவரோட அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் முழுக்க முழுக்க seeman ஒரு ஃப்ராடு, seeman வந்து பொய் சொல்லிட்டு இருக்காரு, அவர் சொல்ற கதை எல்லாமே வந்து பக்கா ஸ்கிரிப்ட், அதுல உண்மையே கிடையாது, சீமானுக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு தனியார் யூடியூப் சேனல்களுக்கும் செய்தி சேனல்களுக்கும் சீமானோட முகத்திரைய கிழித்து காட்டியிருந்தாரு. ஏற்கனவே seeman சோசியல் மீடியாலும் சரி பப்ளிக்லயும் சரி பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில கார்த்திக் மனோகரனோட அந்த நேர்காணல் எரியற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரிதான் இருந்துச்சு. அதனால பயங்கர கடுப்புல இருந்திருக்காரு போல தலைவர். பத்திரிகையாளர்கள் அவரை பத்தின ஒரு கேள்வி கேட்டதுமே சீமானுக்கு பயங்கரமான ஆத்திரம் வந்து அந்த பெண் பத்திரிகையாளர்கிட்ட ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகள்ல பதில் அளித்திருக்காரு. இந்த சம்பவம் பத்திரிகையாளர்கள் மத்தியில கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பெண்களுக்கு கட்சியில ஐம்பது சதவிகிதம்னு மார்த்தட்டி கொள்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman பெண் பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு இவ்வளோ கேவலமா அநாகரிகமா பதில் அளிப்பாரு, ரொம்ப மோசம்பா அந்த மனுஷன் அப்படின்னு சீமானோட பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இவர் வந்து நார்மலா இருக்கும்போது தான் நார்மலா பேசுவாரு. இவர் கோபமா இருக்கும்போதோ இல்ல வேற ஏதாவது மூட் ஸ்விங்ல இருக்கும்போதோ யார் இவர்கிட்ட எந்த பத்திரிகையாளர்கள் வந்து இவர்கிட்ட பேட்டி எடுத்தாலும் குறிப்பா ஆண் பத்திரிகையாளர்களை ஒருமையில தான் இவர் வந்து பேசுவாரு. இப்போ seeman பெண் பத்திரிகையாளர்கிட்டயும் இப்படி ஒரு அநாகரிகமான வார்த்தையை வந்து பேசியிருக்காரு. சீமானோட இந்த கேவலமான செயலுக்கு பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர்கள் சங்கமும் தங்களோட கண்டனங்களை பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீமானுக்கு எதிராக பத்திரிகையாளர்கள் போராட்டத்துல ஈடுபட போறதாகவும் காவல்துறையில புகார் கொடுக்க போறதாகவும் பத்திரிகையாளர் சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை கண்டித்து சென்னை பத்திரிகையாளர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தும் கண்ணிய குறைவான வார்த்தைகளை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வராரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman. இதனால சீமானுக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கடும் கண்டனத்தை தெரிவிக்குது. ஊடகங்கள்ல உரையாடும் எளிய மனிதர்களே நாகரிகமான சொற்களை பயன்படுத்தும் போது ஒரு கட்சி தலைவரான seeman பொது இடங்கள்ல ஊடக சந்திப்புகள்ல தொடர்ந்து ஆபாசம் மற்றும் இழி சொற்களை பயன்படுத்தி வர்றது ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. கோவையில நடந்த ஊடக சந்திப்புல புலிகள் இயக்க தலைவரோட அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் seeman மேல எழுப்பியிருக்கும் குற்றச்சாட்டுகளை கேள்வியா முன்வைத்த புதிய தலைமுறை பெண் செய்தியாளர்கிட்ட முகம் சுளிக்கும் வகையில seeman பதில் கொடுத்திருந்தாரு. செய்தியாளர்களை தனிப்பட்ட முறையில குறிப்பிட்டு சொல்லல அப்படின்னாலும் பெண் செய்தியாளர்களுக்கு பதில் அளிக்கிறோம் அப்படிங்கிற அந்த கவனமும் பொறுப்பும் கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு இருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒண்ணு. அவர் அந்த பெண் பத்திரிகையாளருக்கு கொடுத்த ஆபாசமான பதில பிரிண்டும் பண்ண முடியாது, பொது ஊடகங்களையும் ஏத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கொச்சையான ஒரு வார்த்தை. அதே போல seeman பொது இடங்கள்லையும் ஊடக சந்திப்புகளையும் முதிர்ச்சியான சொற்களை பயன்படுத்தணும், பிளஸ் கண்ணியம் அறிந்து நடந்துக்கணும்னு சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றம் வலியுறுத்துதுன்னு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கோவை பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் வெளியிட்ட அறிக்கையில பொது வாழ்க்கைக்கு வந்து பல வருஷம் கழிஞ்சு போச்சு, பொதுவெளியில் பெண்கள் மத்தியில் நாகரிகமா பேச தெரியாத சி சீமானை கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தின் வன்மையான கண்டனங்கள் அப்படின்னு அந்த பதிவுல போட்டிருந்தாங்க. ஒருவேளை seeman மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சு சத்தமா பேசிட்டாரோ, நமக்கு இருக்கிற பிரச்சனை போதாதா, இது வேறயா, இந்த மனுஷன் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தம்பிகள் புலம்பாத குறைதான்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.